நவராத்திரியின் நான்காவது தினமான இன்று அம்பாளை மகாலட்சுமி வடிவில் வரவழைத்து நம் குறைகளை சமர்ப்பித்து சங்கல்பம் செய்து அடியார்கள் அனைவருக்காகவும் அவரவர்கள் குடும்பத்திற்காகவும் பிரார்த்தித்து இந்த கணபதி பாடலை சமர்ப்பிக்கலாம். அனைவரும் கேட்டு மகிழ்ந்து வளமோடு வாழ நல்வாழ்த்துக்கள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. குணம் உயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம். சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம். வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெற்றி வடி வேலன் அவனுடை வீரத்தினை புகழ்வோம். வெற்றி வடி வேலன் அவனுடை வீரத்தினை புகழ்வோம். சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல். சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல். தாமரை பூவினிலே சுருதியை தணிந்து இருந்துரைப்பாள். தாமரை பூவினிலே சுருதியை தணிந்து இருந்துரைப்பாள். பூமணி தாளினையே கண்ணில் ஒற்றி புண்ணியமெய்திடுவோம். பூமணி தாளினையே கண்ணில் ஒற்றி புண்ணியமெய்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தினை புகழ்வோம். பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தினை புகழ்வோம். மாம்பழ வாயினிலே குழலிசை வன்மை புகழ்ந்திடுவோம். மாம்பழ வாயினிலே குழலிசை வன்மை புகழ்ந்திடுவோம்.
செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.